வணக்கம் உறவுகளே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் யாவரும் நல நிகழ்ச்சியினூடாக. இன்றைக்கு நாங்கள் எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, இரவுல ஜீன்ஸ் அணிந்து தூங்கக்கூடாதாம். ஏன் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜீன்ஸ் நவீன உலகில் மிகவும் பிரபலமான ஃபேஷன் ஆடைகளில் ஒன்றாக காணப்படுகின்றது. ஆண், பெண், சிறியவர்கள் அல்லது பெரியவர்கள் என அனைத்து வயதினருக்கும் இது வசதியாக ஒன்றாகத்தான் காணப்படுகிறது. அதனால் அனைவருமே ஜீன்ஸ் அணிய விரும்புகின்றனர். குறிப்பாக பெண்கள் ஜீன்ஸ் ஆடைகளை இன்றைய காலத்தில் அதிகம் பயன்படுத்துகின்றனர். ஆனால் சிலர் இரவில் ஜீன்ஸ்லேயே தூங்குகின்றனர். இப்படி செய்வதால பல பிரச்சனைகள் வரலாம் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். அதாவது உங்களுக்கும் ஜீன்ஸ் அணிந்து தூங்குற பழக்கம் இருந்தால் இன்றைய அந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். இல்லையெனில் கடுமையான பிரச்சனைகளை தான் எதிர்கொள்ள நேரிடும். அப்படி என்றால் அந்த பிரச்சனைகள் என்ன என்பதையும், இரவில் தூங்கும் முன் ஜீன்ஸ் அணிவதால் என்ன நடக்கும் என்பதை பற்றியும் இந்த பதிவுல தெரிஞ்சு கொள்ள போறோம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 024 7858133, 074 3943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
முதலாவது பூஞ்சை தொற்று. ஜீன்ஸ் டெனிம் துணியிலிருந்து தயாரிக்கப்படுகின்றது. இந்த துணி நம் உடலிலிருந்து வியர்வை உறிஞ்சாதாம். எனவே ஜீன்ஸ் அணியும் போது வியர்வை நமது பிறப்புறுப்புகள், தொடை மற்றும் கால்களில் தங்கி இருக்கின்றதாம். இரவில் அதை அணிவதால் பூஞ்சை தொற்று ஏற்படும் வாய்ப்புகள் அதிகமாகவே காணப்படுகின்றது. இது இனப்பெருக்க ஆரோக்கியத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் கூறப்படுகின்றது. ஜெனரல் ஆஃப் டெர்மட்டாலஜியில் வெளியிடப்பட்ட 2018ஆம் ஆண்டின் ஆய்வின்படி இறுக்கமான ஜீன்ஸ் அணிவது பூஞ்சை தொற்றுக்கு வழிவகுக்கிறது ஒன்றாகும். அதாவது கொஞ்சம் காற்று கூட உங்களுடைய உடலில் படாதாம். இரண்டாவது நாங்க பார்த்தோம்னு சொன்னா தோல் வெடிப்பு. இறுக்கமான ஜீன்ஸ் அணிந்து உறங்குவதால் உடலுக்கு சரியான காற்று சுழற்சி கிடைக்காதாம். இதனால தோலில் அரிப்பு, சொறி, சிவத்தல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதாக கூறப்படுகின்றது. எனவே முடிந்தவரை குறைந்த நேரம் ஜீன்ஸ் அணிவது நல்லது என்கின்றனர் நிபுணர்கள். அதிக வியர்வை உள்ளவர்கள் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று கூட சொல்லியிருக்காங்க. மூன்றாவதை நாங்க பார்த்தோம்னு சொன்னா உடல் வெப்பநிலை. பொதுவாக தூங்கிய சில மணி நேரங்களில் படிப்படியாக இந்த வெப்பநிலை குறைகின்றதாம். இருப்பினும் ஜீன்ஸ் அணிந்து தூங்குறதால காற்று சுழற்சி குறைவாக எங்களுடைய உடல்ல வெப்பநிலை அதிகமாகவும் தூக்கத்தை சீர்குலைக்கும் என்றும் ஆய்வுகள் கூறுகின்றன. ஜீன்ஸ் போன்ற இறுக்கமான உடையில் உறங்குவதால் கருப்பை, வயிறு மற்றும் பிறப்புறுப்புகளில் அழுத்தம் ஏற்பட்டு அந்த பகுதிகளில் இரத்த ஓட்டம் தடைபடுவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இவை அனைத்தும் மாதவிடாயின் போது வலியை அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குதாம். 2018ஆம் ஆண்டில் பெயின் இதழில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வின்படி தளர்வான ஆடைகளை அணிந்த பெண்களை விட இறுக்கமான ஆடைகளை அணிந்த பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் அதிகமாகவே காணப்படுகின்றதா. நான்காவதை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் செரிமான பிரச்சனை. இந்த செரிமான பிரச்சனை இறுக்கமான ஜீன்ஸ் அணிந்து உறங்குவதால சிலருக்கு வயிற்று வலி, அஜீரண கோளாறு, வாயு தொல்லை போன்ற செரிமான கோளாறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்று மருத்துவர்கள் சொல்லுகின்றாங்க. அதே போல முடிந்தவரை ஜீன்ஸ் அணிந்து உறங்குவதை தவிர்த்துவிட்டு தளர்வான கொட்டன் உடையில் உறங்குவது நல்லது என்றும் மருத்துவர்கள் கூறுகின்றனர். ஆகவே இரவு நேரத்தில் இறுக்கமான ஜீன்ஸ் அணிந்து தூங்குறதை தவிர்த்து கொள்ளுகிறது மிகவும் நன்மையாகவே காணப்படுகின்றது. இன்றைய யாவரும் நலன் நிகழ்ச்சியினூடாக சுவாரஸ்யமான ஒரு தகவலை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தேன். இன்னும் ஒரு வெற்றி டிவியின் யாவரும் நலன் நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் நிலு.